நிச்சயமாக சம்பந்தம் உண்டு. இது என்ன கேள்வி? மன ரீதிக்கு மனத்துக்கும் உடலுக்கும் சம்பந்தம் இல்லையா? உடல் மனம், மனம் மொழி மெய்யாலேன்னு தானே சொல்கிறோம். மனம் மொழி மெய் என்னது எல்லாம் இன்னும் இன்டர் கனெக்டடு. இப்போ நான் கோபமாக இருக்கேன்னா உடல் என்னத்துக்காகும்? அடிக்கடி கோவப்படுறதுனாலே குண்டக மண்டக ஆகிடும் உடம்பு. அதனால் ஏன்னா ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஹார்மோன்ஸ் இருக்குது உடலில். கோவப்படும்போது அட்ரினலின் சுரக்குது, அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். அது சுரந்தனா ஹார்ட் ரேட்டு கூடிரும். 80 இருக்கிறது 100 110 போயிடும். ஹார்ட் ரேட்டு கூடும்போது குளுக்கோஜெனசிஸ், கிளைக்கோஜன் ஸ்டோரேஜில் உள்ள குளுக்கோஸ்லாம் உள்ளே வரும். ஏன்னா எனர்ஜி கொடுக்கணும். உங்களுக்கு ஹார்ட் ரேட்டு கூடும்போது எனர்ஜி நிறைய வேணும். நிறைய மாற்றங்கள் இருக்குது உடலில். அந்த ஹார்ட் ரேட்டு ஒருக்கா கோவப்பட்டிங்கன்னா சரி செட்டில் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். ஒரு 2 நிமிஷம் கோவப்பட்டாலே செட்டில் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். பெரிய பாதிப்பு இல்லையா? அதே மாதிரி டிப்ரெஸ்டாக இருக்கீங்க, ரொம்ப மன உளைச்சலாக இருக்கீங்க, மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க, சந்தோஷமாக இல்லை அப்படின்னா அது நிறைய மாற்றங்களை கொண்டு வரும் உடலில். உடலில் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும். பசி வராது உங்களுக்கு. அந்த டயபெட்டிக் கண்ட்ரோலாக இருந்தால் கண்ட்ரோல் போயிடும். ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து இன்சுலினுக்கு எதிராக வேலை செய்கிற ஹார்மோன். அது அடிக்கடி சுரந்தனா இன்சுலின் ரெக்குயர்மெண்ட் அதிகமாயிரும், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை அதிகமாயிரும். நிறையா பிரச்சனைகள் இருக்குது சாமி. அதனால் மனசு ஒழுங்காக இல்லைன்னா அவன் மனிதன்னாலே அவன் மனசுக்கு சொந்தக்காரன்னு அர்த்தம். அவன் மனசு ஒழுங்காக இல்லைன்னா மனுஷனே இல்லை. முதல்ல மனசை ஒழுங்காக வச்சுக்கணும், அதுக்கு முயற்சி எடுக்கணும். அது ரொம்ப ஒன்றும் முயற்சி எடுக்க வேண்டியதில்லை. இயற்கை என்ன சொல்லுதோ அதை பாட்டில் நடந்து அதுபடியாக போயிட்டே இருந்தால் பிரச்சனை கிடையாது. இயற்கைக்கு மாறாக போகும்போது தான் பிரச்சனை வருது, கோபம் வருது, எல்லாம் வருது. அதனால் மனதுக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. அதனால் மனசை ஒழுங்காக வச்சுங்க. மனசை பார்த்துக்க நல்லபடி.
<laughs> ஆமாம், நன்றி.
பாட்டு இருக்கல? உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே மனசை பார்த்துக்க நல்லபடி. <laughs>